அன்றியும் பரலோக ராஜ்யம் கரையிலே போடப்பட்டு சகல விதமான மீன்களையும் சேர்த்து வாரிக்கொள்ளும் போது அதை கரையில் இழுத்து நல்லவைகளை சேர்த்து ஆகாதவைகளை இருந்து போடுவார்கள் இப்படியே உலகத்தின் முடிவிலே நடக்கும் தேவதூதர்கள் புறப்பட்டு நீதிமான்களின் நடுவிலிருந்து பொல்லாதவர்களை பிரித்து அவர்களை அக்கினி சூளையிலே போடுவார்கள் அங்கே அழுகையும் பக்கடிப்பும் உண்டாயிருக்கும் என்றார் பின்பு இயேசு அவர்களை நோக்கி இவைகளையெல்லாம் அறிந்து கொண்டீர்களா என்று கேட்டார் அதற்கு அவர்கள் இந்து கொண்டோம் ஆண்டவரே என்றார்கள் அப்பொழுது அவர் அவர்களை நோக்கி இப்படி இருக்கிறபடியா பரலோக ராஜ்யத்துக்கு கழுத்தவைகளில் உபதேசிக்கப்பட்டு தேவனவேத பாரகன் எவனும் தன் பொக்கிஷத்தில் இருந்து புதியவைகளையும் பழையவைகளையும் எடுத்துக் கொடுக்கிற வீட் மனுஷருக்கு ஒப்பாயிருக்கிறான் என்றார் இயேசு இந்த உவமைகளை சொல்லி முடித்த பின்பு அவ்விடம் விட்டு தாம் வளர்ந்த ஊரிலே வந்து அவர்களுடைய ஜபாலயத்திலே அவர்களுக்கு உபதேசம் பண்ணினார் அவர்கள் ஆச்சரியப்பட்டு இவனுக்கு இந்த ஞானமும் பலத்த செய்கைகளும் எப்படி வந்தது இவன் தச்சனுடைய குமாரன் அல்லவா இவன் தாய்மறியாள் என்பவள் அல்லவா யாக்கோபு யோசே சீமோன் யூதா என்பவர்கள் இவனுக்கு சகோதரர் அல்லவா இவன் சகோதரிகள் எல்லாரும் நம்மிடத்தில் இருக்கிறார்கள் அல்லவா இப்படி இருக்க இதெல்லாம் இவனுக்கு எப்படி வந்தது என்று சொல்லி அவரை குறித்து அவர்களை நோக்கி தரிசி ஒருவன் தன் ஊரிலும் தன் வீட்டிலுமே அன்றி வேறெங்கும் கதவீனமடையான் என்றார் அவர்களாசத்தின் நிமித்தம் அவர் அங்கே அநேக அற்புதங்களை செய்யவில்லை